இனி கமெண்ட் பண்றாங்க. இப்போ வாங்க விநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாலை பிரசாதம் எல்லாம் பண்ணுங்க.
I think it was a splendid performance.
உங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா
Splendid, absolutely out of the world.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Samayal sei. இன்னைக்கு பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலா நம்மளுடைய குட்டி விநாயகருக்கு பிடிச்சமான சமையல்லாம் சமைச்சு வச்சிருக்காங்க. என்னென்ன சமையல்னு பாக்கலாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா நாங்க எங்க வீட்டுக்கு வாங்கின குட்டி விநாயகருங்க. இது பாத்தீங்கன்னா நைட்டே வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டாருங்க. இது வந்து வாங்கிட்டு வந்தது கவின் தாங்க வாங்கிட்டு வந்தான். எங்க வீட்டு விநாயகர் எப்படி இருக்கான்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. சூப்பரா இருக்குல்ல விநாயகர். இப்ப வந்து விநாயகர் பிடிச்சமான பிரசாதமெல்லாம் செஞ்சிருக்காங்க. எதுவுமே டேஸ்ட் பார்க்காம சமைச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம விநாயகர் படைச்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்றாங்க. இப்ப இந்த விநாயகருக்கு வந்து தேவையான மாலைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து கட்டி வச்சிருக்காங்க. அத வந்து அப்புறமா பாக்கலாங்க. விநாயகர் இங்க இருக்கட்டும். இப்ப விநாயகர் பிடிச்சமான சமையல் என்னென்ன சமைச்சுன்னு சொல்லி பாக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சாதங்க. சாதம் வந்து செஞ்சுட்டேன். சுட சுட இல்ல, ஆறிட்டு தான் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்மளுடைய விநாயகருக்கு பிடிச்சமான கொழுக்கட்டை செஞ்சிருக்கேங்க. கொழுக்கட்டை பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த கொழுக்கட்டை மாவு வந்து பாத்தீங்கன்னா கடையில வாங்கின மாவு வச்சுதாங்க செஞ்சிருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த பூர்ணமெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. வேர்க்கடலை தேங்காய் எல்லாம் போட்டு செஞ்சிருக்காங்க. வெல்லம் சர்க்கரையும் சேர்த்து செஞ்சிருக்கேன். இது எப்படி கொழுக்கட்டை செய்யறதுன்னு சொல்லி ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்ல வந்து வீடியோ போட்டிருக்காங்க. கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து உங்க வீட்டுல வந்து இதே போல கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடுங்க. விநாயகருக்கு பிடிச்சமான கொழுக்கட்டை ரெடி. விநாயகர் கொழுக்கட்டை ரெடிங்க. சாப்பிட வரீங்களா? இப்போ வாங்க. கொழுக்கட்டையிலே பாத்தீங்கன்னா ரெண்டு கொழுக்கட்டை இது போல பூண்டு ஷேப்ல இருக்கிற பூ, இது பேர் வந்து ஏதோ சொல்லுவாங்களே, இதை மறந்துட்டேன்ப்பா. அது வந்து செஞ்சிருக்காங்க. மோதகம் அந்த கொழுக்கட்டையும் செஞ்சிருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததா பாருங்க, இது வந்து பொங்கல்ங்க. பொங்கல் வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை பால் போட்டு செஞ்சிருக்காங்க. பால் பொங்கல் தேங்காய் எல்லாம் போட்டு செஞ்சிருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து போட்டுக்கலாங்க. எனக்கு பிடிக்காது அப்படின்றதுனால நான் போடலாங்க. இதுவே பாத்தீங்கன்னா பால் பொங்கல் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்ததா என்ன ஸ்பெஷல், விநாயகருக்கு பிடிச்சமான சுண்டல் செஞ்சிருக்கேன் பாருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சுண்டல்ல என்ன ஸ்பெஷல்னா கேப்சிகம் போட்டு செஞ்சிருக்காங்க. இந்த கேப்சிகம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா எண்ணெயில நல்லா வதக்கிட்டு செய்யறதுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். அடுத்ததா ரசங்க. ரசம் சாப்பிட வந்து போட்டு கொடுத்துடலாம். இந்தாப்பா எல்லாம் சாப்பிடுப்பா. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுண்டல் வந்து வேக வச்சு வச்சிருந்தோம்ல, அந்த சுண்டல் தண்ணிலே பாத்தீங்கன்னா ரசம் செஞ்சுட்டாங்க. இந்த ரசம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி ஆல்ரெடி நம்மளுடைய லைவ்ல வந்து போட்டிருக்காங்க. இந்த லைவ்லயே பாத்தீங்கன்னா இதெல்லாம் சமைச்சதெல்லாம் வீடியோவா வந்து லைவ் வீடியோ போட்டிருக்காங்க. நாளைக்கு வந்து அப்லோட் ஆயிடும். கண்டிப்பா பார்த்து நீங்களும் அதே போல வந்து சமைச்சு சாப்பிடலாங்க.
அடுத்து பாருங்க, ரவா லட்டு செஞ்சிருக்காங்க. நம்மளுடைய கணேசாக்கு பிடிச்ச மாதிரி ரவா லட்டுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் செஞ்சிருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாக்கலங்க, சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா டேஸ்ட் எப்படின்னு சொல்லலாங்க. இப்ப வாங்க, இதெல்லாம் வந்து எடுத்துன்னு போய் கீழே தான் நம்ம சாமிக்கு வந்து படைக்க போறோம். இப்ப வாங்க போலாம். இப்ப வாங்க, விநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாலை பிரசாதம் எல்லாம் படைச்சிடலாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா நம்மளோட விநாயகர். இப்ப வாங்க வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் விநாயகர் வச்சுட்டு மாலை எல்லாம் பாத்தீங்கன்னா அம்மா வந்து அழகா கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. மாலை மாதிரி கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த மாலை வந்து பாத்தீங்கன்னா விநாயகர்னாலே எருக்கம் பூ தாங்க ஸ்பெஷல். பாருங்க, வெள்ளை இருக்கும் பூல மாலை கட்டி வச்சிருக்காங்க, வெள்ளை இருக்கும் பூ. அடுத்ததா பாத்தீங்கன்னா இது வந்து கருகுங்க. கருகு பில்லு வரும்ல, கருகு பில்லு, அந்த பில்லுங்க. அடுத்ததா கொஞ்சமா பூ வச்சு சூப்பரா மாலை வந்து கட்டிருக்காங்க. இந்த மாலை எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. இந்த பூ பாத்தீங்கன்னா நம்மளுடைய தோட்டத்திலேயே வந்து நம்ம செடியில பூத்த பூங்க. ரொம்ப ஸ்பெஷல் விநாயகருக்கு. இப்ப இந்த மாலை வந்து விநாயகருக்கு போட்டுடலாம். பாருங்க, விநாயகருக்கு வந்து நம்மளுடைய மாலை போட்ட பின்னாடி இன்னும் அழகா இருக்காரு. அடுத்ததா விளக்கு வச்சுக்கலாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா விளக்கு பூ வச்சுக்கலாங்க. விளக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா, அதனால வந்து காமாட்சி விளக்கு வச்சிருக்கேன். வச்சுட்டு அதுக்கும் வந்து கொஞ்சமா வந்து பூ வச்சுக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கும் பூ வச்சுக்கலாம். எங்க வீட்டு கிருஷ்ணர் எப்படி இருக்காருன்னு சொல்லுங்க. இவர்தான் நம்மளோட வீட்டு கிருஷ்ணர் எப்படி இருக்காரு, அழகா இருக்காருல்ல. இப்போ வாங்க, சாமிக்கு வந்து படையல் போட்டுடலாம். இன்னைக்கு என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இலை நல்லா பெரிய இலையா போட்டு வச்சிருக்காங்க. அடுத்ததா தண்ணி கொஞ்சம் போடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சக்கரை பொங்கல் வைக்கிறாங்க. பாருங்க, சூப்பரா நானு தேங்காய் பாலெல்லாம் போட்டு செஞ்சிருக்கேன். சக்கரை பொங்கல் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து கொஞ்சமா வந்து வச்சுக்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா விநாயகருக்கு பிடிச்சமான ரவா லட்டு செஞ்சிருக்காங்க. ரவா வச்சு செய்யறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிறேன். அடுத்ததா சுண்டல் செஞ்சு வச்சிருக்கேன் பாருங்க. கேப்சிகம் எல்லாம் போட்டு சுண்டல் செஞ்சிருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த சுண்டல். இதுவும் பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து வச்சுக்கிறேன். போதும். அடுத்ததா விநாயகருக்கு பிடிச்சமான கொழுக்கட்டையும் செஞ்சு வச்சிருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா அப்படியே வச்சுக்கலாம்.
உள்ள கொய்யாக்காய் இருக்கு பாரு, கொய்யாக்காய் கரும்பெல்லாம் இருக்கு. கொழுக்கட்டை பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. கொழுக்கட்டை செஞ்சே பாத்தீங்கன்னா 1 மணி நேரம் இருக்குங்க. ஆனாலும் வந்து ரொம்ப சூப்பர் சாஃப்டா இருக்கு பாருங்க.
எங்களுக்கு தந்துருவீங்களா? நீங்களே வச்சுக்கோங்க.
அடுத்ததா ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாங்க. ஃப்ரூட்ஸ் வந்து மாதுளம்பழம் வச்சுக்கிறேன், 2 மாதுளம்பழம்.
அதெல்லாம் தூங்கி அந்த கொழுக்கட்டை பண்றாரு பூண்டு.
அடுத்ததா ஆப்பிள். லட்டு வச்சுக்கலாம்ப்பா. நல்லா சூப்பரான லட்டு வச்சுக்கிறேன், 2 லட்டு. அதுக்கப்புறம் விநாயகர்னாலே என்ன, கரும்பு தாங்க. கரும்பு ரொம்ப ஸ்பெஷலுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எங்க தோட்டத்திலேயே இருந்த கரும்புங்க. இதையும் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிறேன். அடுத்ததா கொய்யாக்காய் வச்சுக்கலாம். கொய்யாக்காவும் ஸ்பெஷல் தானே. அவ்வளவுதான்ப்பா, கொய்யாக்காவும் வச்சுட்டேன். ஃபர்ஸ்ட் விளக்கு கொளுத்திக்கலாம்.
அவனை குடிக்கிட்டு நின்று
அடுத்து சாமி கருப்புல கொளுத்திட்டேன். கவி அங்க பாரு,
தேங்காய் தேங்காய் இல்லை.
தேங்காய் ஃப்ரிட்ஜில் இருக்கு பாருமா, கீழே இருக்கு பாரு. வாங்க நீங்களும் சாமி கும்பிடலாம்.
வாழைப்பழம் கற்பூரம் இது இல்லை, வெத்தலை பாக்கு இல்லை, வாழைப்பழம் இல்லை. தண்ணி இது பண்ணிட்டு கோயத்துன்னு வந்து ஓடியா.
அணையால பிள்ளையாரே தன்னானே நானே அரசரடி நாயகரே தில்லேலே லேலோ. அணையால பிள்ளையாரே தன்னானே நானே அரசரடி நாயகரே தில்லேலே லேலோ. வேண்டுமடி பிள்ளையாரே தன்னானே நானே விக்கினாரே வாருமிங்கே லேலோ வேண்டுமடி பிள்ளையாரே தன்னானே நானே விக்கினாரே வாருமிங்கே தில்லேலேலேலோ.